Praise Lord. நான் ஃபஸ்ட்டு இவங்க தேவனை எப்படி பார்த்தேன்னா, ஒரு கடவுள் இந்த மாதிரி தப்பு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி நரகத்துக்கு போட்டுருவார், இந்த மாதிரி காலை உடச்சிருவார், இந்த மாதிரி தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் ஜினாஸ்கோ இதை வந்து அன்னை சொல்லும்போது, நம்ம ஃபஸ்ட்டு தேவனை வந்து எப்படி பார்க்கணும், வேதத்தை நம்ம எந்த கண்ணாடி போட்டு படிக்கிறோம், அந்த இது அப்படி சொன்னாங்க. இப்போ நான் வந்து இந்த அப்போ தான் அலே அலையா சாங் ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து நான் வந்து அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு வந்து அந்த பாட்டு நான் கேட்கும்போது எனக்கு அந்த ரொம்ப தொட்டுச்சு. இப்போ நான் வந்து அந்த தேவனை வந்து ஒரு அப்பாவாக, ஒரு பரம தகப்பனாக நான் பார்த்தேன். அப்புறம் அவர் வந்து என்னை செல்ல பிள்ளையாக இப்படி பார்த்தாரு. நான் ஃபஸ்ட்டு இந்த பிறந்த இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கூல் லைஃப் முடிக்கணும், காலேஜ் முடிக்கணும், அப்புறம் நல்ல வேலைக்கு போகணும், அப்புறம் லைஃப் செட் ஆகணும், அப்படி செத்துட்டு அப்படி பரலோகத்துக்கு போகணும், அந்த மாதிரி தான் நினச்சேன். அதுக்கப்புறம்னா அக்கா வந்து ஒரு இதை சொன்னாங்க, நம்ம வந்து இங்கே பிறக்கிறதுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குது, இங்கே இருக்க எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, ஆண்டவர் எல்லாத்தையும் சூஸ் பண்ணி தான் இங்கே வச்சுருக்காரு அப்படின்னு. அது அப்போனா நான் ஃபஸ்ட்டு என் நோக்கத்தை நான் அறிஞ்சு இது பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு என் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப கோவப்படுவேன். என்ன மாதிரி எந்த சின்ன இது நடந்தாலும் ரொம்ப கோவப்படுவேன். சும்மா தூங்கிட்டு இருப்பேன். தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டை போட்டு ஃபேன் ஆஃப் பண்ணி அப்படி எழுப்பி இது பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப கோவமாக வரும் எனக்கு. அதுக்கப்புறம் நான் நினச்சேன், நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அப்படி இது இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு அண்ணன் வந்து மந்திரி மெஜேசிரன்னு சொன்னார். அது என்னன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பொறுமையாக இருக்கிறதுக்கு வந்து அன்பாக இருக்கணும், அன்பாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ நான் நினச்சேன், நம்ம வந்து எப்படி மற்றவங்க இடத்துல அன்பாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்ன ஏசப்பா கிட்ட கேட்டேன். அப்போ வந்து ரிஷி அண்ணன் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சீட் வச்சுருந்தாங்க, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவர் போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு இருந்துச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் எப்படி என் மேலே அன்பு இருக்கிறேனோ அந்த மாதிரி நான் பிறரிடத்தில் அன்பு இருக்கணும் அப்படின்னு இருந்தேன். இப்போ அவங்க நான் தூங்கிடும் போது லைட் ஆஃப் பண்ணி ஃபேன் ஆஃப் பண்ணாலும் நான் பரவாயில்ல போய் நானே எழுந்துச்சி போய் நானே ஆஃப் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு நானே இப்படி தூங்கிடுவேன். அதனால் அவங்க ஆஃப் பண்ணுற இதை விட்டுட்டாங்க. அதனால் நான் அப்போ நான் பொறுமையாக இருக்கேன்னு இல்லை, பொறுமையாக ஆகிட்டு இருக்கேன், இனிமேலும் பொறுமையாவேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கும் அக்காவுக்கும் நன்றி.